யாழில் திடீரென மாயமான சோதனைச் சாவடிகள். 1500ஐ நெருங்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகள். பணி நிறுத்தத்தில் ஈடுபடும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பணியாளர்கள். மோடியின் யோசனையை பரிசீலிக்க மறுத்துவிட்ட அனுர. 2 பொருட்களுக்கு வட் வரியிலிருந்து விலக்கு, அரசாங்கம் அறிவிப்பு. 15 நாட்களில் 90,000 வெளிநாட்டவர்களை வரவேற்ற இலங்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று வடக்கு மாகாணத்திற்கு பிரச்சாரத்திற்கு வருகை தந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இருந்த சோதனை சாவடிகள் மாயமாகியுள்ளன. யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த சோதனை சாவடியும் பூநகரி வீதியில் சங்குப்பிட்டி பகுதியில் அமைக்கப்பட்ட சோதனை சாவடியுமே இவ்வாறு திடீரென அகற்றப்பட்டது. அங்கு எவரும் கடமையில் இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னார், யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கலந்து கொண்டார். இதற்காக ஏனையின் வீதியூடாக மற்றும் பூநகரி வீதிகளின் ஊடாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பயணம் மேற்கொண்டார். ஜனாதிபதி வரும்போது மட்டும் சோதனை சாவடிகள் அகற்றப்பட்டமை மூலம் அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகிறதா, அரசாங்கம் காவல்துறையினரால் ஏமாற்றப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அனுரகுமார திசநாயக்க ஆட்சிக்கு வந்த சில மாதங்களுக்கு முன்னரும் குறித்த சோதனை சாவடிகள் தளர்த்தப்பட்டு சிறிது காலங்களுக்கு பின்னர் மீண்டும் அமைக்கப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய சம்பவங்கள் தொடர்பில் 1490 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த முறைப்பாடுகள் கடந்த மார்ச் 20ஆம் திகதி முதல் நேற்று முன்தினம் வரை பதிவாகியுள்ளன. இந்த முறைப்பாடுகளில் வன்முறை தொடர்பில் 9 முறைப்பாடுகளும் சட்டத்தினை மீறியமை தொடர்பில் 1388 முறைப்பாடுகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் கிடைக்கப்பெற்ற 1490 முறைப்பாடுகளில் 1319 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய முறைப்பாடுகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பான அஞ்சல் வாக்களிப்பு தினங்களில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இந்த அஞ்சல் வாக்களிப்புகள் இம்மாதம் 24ஆம், 25ஆம், 28ஆம் மற்றும் 29ஆம் திகதிகளில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதே நேரம் வேட்புமனு தொடர்பாக நீதிமன்றம் உத்தரவுகளை வழங்கியுள்ள 102 உள்ளூராட்சி மன்றங்களது வாக்குச்சீட்டுகள் மீண்டும் அச்சிடப்படுவதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கேபின் பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். விமானத்தில் உணவு கொடுப்பனவை மறு ஒதுக்கீடு செய்வது உள்ளிட்ட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கெவின் பணியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிர்வாகத்திற்கு பலமுறை தகவல் தெரிவித்துள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. சரியான தீர்வு கிடைக்காததால் இந்த பணி நேரத்திற்கு ஏற்றதனை போன்று வேலை செய்யும் போராட்டத்தை ஏப்ரல் மாதத்தில் தொடங்கியதாக சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். அதன்படி அவர்கள் பணிப்பட்டியல்களின்படி பணிபுரிவார்கள் மற்றும் குறிப்பிட்ட காலங்களில் மட்டுமே பணியாளர்கள் மையத்தில் இருந்து வரும் அழைப்புகளுக்கு பதிலளிப்பார்கள். எனினும் பாதுகாப்பு மற்றும் அவசரகால நடைமுறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை சங்கம் வலியுறுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தற்போது சாதகமான வளர்ச்சியை எட்டியுள்ளது. இந்நிலையில் கோவிட் தொற்றுகளின் போது செய்யப்பட்ட கொடுப்பனவு நிறுத்தங்களை மீண்டும் வழங்குமாறு கெபின் குழு உறுப்பினர்கள் நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சில கருத்துக்களை தெரிவித்த போதிலும் தற்போதைய நிலையில் இந்தியாவுடன் நில இணைப்பு திட்டத்தை பரிசீலிக்க இலங்கை மறுத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2002 தொடக்கம் 2004 ஆண்டுகளில் அப்போதைய பிரதமராக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தின் போது இரு நாடுகளையும் இணைக்கும் நிலப்பாலம் குறித்து முதலில் விவாதிக்கப்பட்டது. இதனையடுத்து 2023ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக புதுடில்லிக்கு விஜயம் செய்த போது கூட்டு அறிக்கையில் நில இணைப்பும் குறிப்பிடப்பட்டது. இருப்பினும் கடந்த ஆண்டு டிசம்பரில் புதுடில்லிக்கு விஜயம் செய்த போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போதைய சூழ்நிலையில் இந்த திட்டத்தை முன்னெடுக்க மறுத்துவிட்டார் என்று தெரிய வருகிறது. இதன் காரணமாக இந்திய பிரதமரின் அண்மைய வருகையின் போதும் இந்த விடயம் இலங்கையின் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடங்கியிருக்கவில்லை. இருப்பினும் ஒரு சந்தர்ப்பத்தில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் போது பிரதமர் மோடி இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நில இணைப்பு பற்றி குறிப்பிட்டார். அத்துடன் தமது பயணத்தை நிறைவு செய்த பின்னரும் அவர் இந்திய விமானப்படை உலங்கு வானூர்தியில் இலங்கையிலிருந்து புறப்பட்ட போது இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கும் ராமர் சேது பாலத்தை அவர் பார்வையிட்டமை குறிப்பிடத்தக்கது. பெறுமதி சேர் வரி திருத்த சட்டத்தின் மூலம் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் திரவ பால் மற்றும் தயிர் ஆகியவற்றிற்கு வட் வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு வருவாய்த்துறை தெரிவித்துள்ளது. அதற்கமைய ஏப்ரல் 11ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் திரவ பால் மற்றும் தயிர் மீதான வட் வரி நீக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வட்வரி திருத்த வர்த்தகமானி ஏப்ரல் 9ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன ஏப்ரல் 11ஆம் திகதி கையெழுத்திட்டு ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி தொடர்புடைய சட்டம் குறித்த திகதியில் நடைமுறைக்கு வந்ததிலிருந்து உள்நாட்டு வருவாய்த்துறை பல வரி திருத்தங்களை செயல்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. 2025 ஏப்ரல் மாதத்தின் முதல் 15 நாட்களில் மாத்திரம் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 93,915 என மதிப்பிடப்பட்டுள்ளதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகம் தெரிவித்துள்ளது. தரவுகளின்படி இதில் இந்தியாவிலிருந்து மொத்தமாக 18,220 சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 11,425 பேரும், ரஷ்யாவிலிருந்து 8,705 பேரும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 6,604 பேரும், ஜெர்மன் நாட்டிலிருந்து 7,746 பேரும் கடந்த 15 நாட்களில் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டில் இதுவரை இலங்கைக்கு வந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 8,16,191 அதிகரித்துள்ளது. அவர்களில் 1,36,535 பேர் இந்தியாவிலிருந்தும், 1,02,273 பேர் ரஷ்யாவிலிருந்தும், 81,130 பேர் ஐக்கிய ராச்சியத்திலிருந்தும் வருகை தந்துள்ளனர். இதேவேளை 2025 மார்ச் மாதத்தில் மொத்தம் 2,29,298 வெளிநாட்டினர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இது 2024 மார்ச் மாத தரவுகளுடன் ஒப்பிடுகையில் 9.62 வீத அதிகரிப்பாகும் என்று இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகம் தெரிவித்துள்ளது.